குடியாத்தம் அருகே அரசு மதுபான கடை அருகில் சட்டவிரோதமாக பார் அதிரடி சோதனை மேற்கொண்ட போலீசார் இருவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே ஸ்ரீவாரி நகர் பகுதியில் அரசு மதுபான டாஸ்மாக் கடை செயல்பட்டு வருகிறது. மதுபான கடைக்கு அருகே சட்டவிரோதமாக தனிநபர் பார் நடத்துவதாக வந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குடியாத்தம் டிஎஸ்பி ரவிச்சந்திரன் தலைமையிலான போலீசார் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். அப்போது போலீசாரை பார்த்ததும் அங்கிருந்த ஊழியர்கள் தப்பி ஓடிவிட்ட நிலையில் அங்கிருந்த அடுப்புகள், நாற்காலிகள் உள்ளிட்டவற்றை உடைத்து அழித்த போலீசார் அங்கிருந்த சமையல் பாத்திரங்கள் மற்றும் ஸ்டவ் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் இது சம்பந்தமாக இருவர் மீது வழக்கு பதிவு செய்து குடியாத்தம் நகர போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சட்டவிரோதமாக செயல்பட்ட பாரை போலீசார் அகற்றிய சம்பவம் குடியாத்தம் பகுதியில் மது பிரியர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வீடியோ எடுத்துன்னுக்கிறேன் சார். சார் எடுத்து வச்சுக்கிறேன் சார். யாருன்னா நீ ஈரோடு சார். சரி, ஓகே சார்.
நண்பா, ஏன்?